இன்றைக்கு இருக்கக்கூடிய வாலிபர்கள் மத்தியில ஒரு ஸ்லோகன், ஒரு மந்திர சொல் அதிகமாய் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. My body my choice. இது என் உடல், நான் என்னுடைய தெரிந்தெடுப்பு, என் இஷ்டம், my body, நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படிங்கிற அந்த ஸ்லோகனை இன்னைக்கு அதிகமாக நிறைய பேர் வந்து பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களுக்கு இது பொருந்துமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா பொருந்தாது. நீங்க கல்யாணம் ஆயிருந்தாலும் சரி, ஆகாமல் இருந்தாலும் சரி, my body my choice அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அது தவறான ஒன்று, அது கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு எதிரான ஒன்று. நீங்க கல்யாணம் ஆனவங்களா இருந்தா வேதம் சொல்லுகிறது, மனைவியானவளுடைய அந்த சரீரத்திற்கு கணவன் அதிகாரி, கணவனுடைய சரீரத்திற்கு மனைவி சொந்தக்காரி என்று வைத்துக் கொள்ளுங்கள். யாரு யாருக்குமே இது என் சரீரம், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. இதெல்லாம் விட்டுட்டு ஒட்டுமொத்தமா ஆண்டவர் ஒரு அற்புதமான வார்த்தையை நமக்கு கற்றுத் தருகிறார். அவர் வந்து ஒரு உண்மையை நமக்கு சொல்லுகிறார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் பாருங்க. உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்றும் அறியீர்களா? இந்த வார்த்தையை மட்டும் அடிக்கோடிட்டுக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல. அப்ப நீங்க யாருடையவர்கள்? தேவனுடையவர். நீங்கள் கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்கள்னு அடுத்த வசனம் வருது. இந்த வார்த்தை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல. My body my choice. No, என்னுடைய உடல் தேவனுடையது. சோ அந்த சாய்ஸ் யாருடையது? கர்த்தருடையது. உங்களுடைய தெரிந்தெடுப்பு அல்ல. தேவன் எதை தேர்ந்தெடுக்க சொல்லுகிறாரோ அவர் தான் நம்முடைய தலை. கிறிஸ்து தான் என்னுடைய ஹெட், அவர் தான் என்னுடைய தலை. இனி இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் நாம் தரிக்க வேண்டாம். யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், உங்க கல்லூரியில படிக்கிற இடத்துல எப்படி வேண்டுமானாலும் அவங்க பேசிட்டு போட்டுங்க, my body my சாய்ஸ்ன்னு சொல்லிட்டு போட்டுங்க. ஆனா நீங்க அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க, என்னுடைய உடல் என்னுடையது அல்ல. நான் ஒரு காலத்துல அப்படி இருந்தேன், ஆனால் எப்பொழுது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேனோ அந்த நிமிஷத்திலேயே என்னுடைய உடல் அவருக்கு சொந்தமானது. என்னுடைய உடல், பொருள், ஆவி எல்லாமே அவருக்கு சொந்தமானது. ஸோ அவருடைய உடல் இது, அவருடைய சாய்ஸ். அப்ப என்ன அர்த்தம் வருகிறது இது? அப்ப அவருடைய சாய்ஸ்னா அவர் என்ன வேணாலும் பண்ணலாமா? என்ன வேணாலும் பண்ணலாம். உன்னை வந்து கொன்றலாமா? கொல்லலாம். என்ன சொல்ல வரீங்க? கொல்லலாமா? ஆமாம், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மீது நம்பிக்கையா இருப்பேன். ஏன்னா அது அவர் சாய்ஸ். என்னை எப்படி வேணாலும் பண்ணட்டுங்க. ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் இருக்கிற நான் களிமண்ணை போல இருக்கிறேன், என்னவா வேணாலும் மாத்துங்க. இன்னைக்கே என்னைய நீங்க எப்படி மாத்தணும்னு நினைக்கிறீங்களா மாத்துங்க. என்னை ஊழியத்துல பயன்படுத்துறீங்களா பயன்படுத்துங்க. இல்ல ரத்த சாட்சியா மறிக்க வைக்கிறீங்களா மறிக்க வைங்க. ஏன்னா my body my choice கிடையாது. என்னுடைய உடல் உங்களுடையது, உங்க சாய்ஸ். நம்மை ஜீவ பலியா ஒப்பு கொடுத்துருக்கிறோம். ரோமர் பன்னெண்டு ஒன்று இதைத்தானே சொல்லுகிறது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நம்புறேன். அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless.